வணக்கம். காகிதப்படகில் சாகச பயணம். இந்த புத்தகத்தை நான் ஒரு போட்டியில் பரிசாக வாங்கினேன், முகநூல் போட்டியில். கையெழுத்து போட்டு இந்த புத்தகத்தை வாங்கின அந்த நொடியிலேருந்து ஒரே மூச்சில் படித்து முடித்தேன். அணிந்துரைகளில் பல பிரபலமான நம்ம கொண்டாடக்கூடிய ஆளுமைகள் சொல்லியிருப்பதை போல் இந்த புத்தகம் நம்மளை ரொம்ப பரவசப்படுத்தக்கூடிய அனுபவங்களை தருது. ப. ராகவன் அவர்கள் சொல்லியிருக்கிறது போல் இவரது பலம் இவரது பிசாசு வேக மொழி. இந்த புத்தகத்தை வாசிக்க உங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு மேல் ஆகிறதென்றால் நீங்கள் தமிழில் வீக் என்று பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மை. அண்ட் இதோட வேகம் வந்து அப்படிப்பட்டது. அனுபவங்களோட முப்பத்தி ஐந்து ஆண்டு கால அனுபவத்தோட சாரத்தை இவர் ரொம்ப அழகாக நமக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. இதை படிப்பவர்களுக்கு வந்து இது மிக பயனுள்ளதாக அமையும். ஏன்னா இது அத்தனையும் அனுபவங்கள் சேர்ந்தது. வாழ்க்கை வந்து ஒரு அனுபவ தேடலுக்கான பயணம் தான் நம்முடைய வாழ்க்கையே. அது வந்து நமக்கு ஒரு அனுபவம் மிக்க ஒருத்தர்கிட்டருந்து மிக எளிதாக நமக்கு கிட்டியிருக்குன்னு தான் சொல்லணும். சுதாங்கன் அவர்கள் சொல்வது போல கரடு முரடான ஒரு பத்திரிகையாளனின் அனுபவ தொகுப்பிற்கு இதை விட பொருத்தமான தலைப்பு இனி தேடினாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப உண்மை. இந்த இந்த அழகான ஒரு தலைப்பு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த பயணத்தை இவர் வந்து எப்படின்னா ஒரு சோழர்கள் கட்டிய மூழ்கடிக்க முடியாத அற்புதமான ஒரு மரக்கலம், ஒரு சிறப்பான ஒரு கப்பலில் பயணம் செஞ்ச மாதிரி தான். இவருடைய ஏற்றத்தாழ்வுகள் வந்து இவரை எந்த வகையிலையும் பாதிக்கலை, இவருடைய உண்மைத்தன்மையும் நேர்மையும் எந்த வகையிலையும் பாதிக்கலை. அதனால் இதை வந்து நான் உண்மையாகவே ஒரு மிக வெற்றிகரமான அற்புதமான பயணமாக தான் நான் இதை பார்க்குறேன். சுபா வெங்கட் அவர்கள் சொல்லியிருக்கிறத போல அவர் சொதப்பிய இடமாக இருந்தாலும் சரி, செதுக்கிய கல்வெட்டாக இருந்தாலும் சரி, நடந்த உண்மைகளை கடந்து வந்த வலிகளை இவரது ஹீரோயிசம் எதுவுமே ஏற்றாமல் அப்படியே தந்திருப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப உண்மை. பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் சொல்லியிருப்பதை போல இதழியலில் அன்லிமிட்டெட் பசி இருந்தாலும் சரி, ஊறுகாய் அளவிற்கு ஆர்வம் இருந்தாலும் சரி, இருவருக்குமே லாபகரமானது இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தரும் தன் தங்களுடைய உண்மையாக உணர்ந்ததை இந்த புத்தகத்தில் உணர்ந்துக்கிட்டதை சொல்லியிருக்காங்க. இவருடைய அந்த அற்புதமான அனுபவங்களை நம்ம அசை போடணும். அதுக்கு நிறைய பேச வேண்டியிருக்கும். இருந்தாலும் நேரம் கருதி ரொம்ப குறைவாக தான் சொல்ல முடியுது. அவர் சொல்கிறாரு, ஆசிரியர், பத்திரிகை துறைக்குள் நுழைந்தது நேற்று போல் இருக்கிறது. இதோ முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஓடிவிட்டன. ஒரு மாணவ பத்திரிகையாளனாய் தேர்வு பெற்று பல இதழ்களில் பணிபுரிந்து தினம் தினம் ஒரு நர்சரி பள்ளி மாணவனைப் போல் அறியாமையை அகற்றிக்கொள்ள துடிக்கும் ஆர்வத்தோடு புதிது புதிதாய் கற்றுக்கொண்டும் அடுத்து வரும் இளைய தலை இளைய தலைமுறைக்கு கற்றதை கற்பித்து கொண்டும் பிரம்மாண்டமாய் தகத்தகாயமாய் ஒளி வீசி நீண்டு விரிந்து செல்லும் ராஜபாட்டையில் இன்னும் ஒரு மாணவ பத்திரிகையாளமே தொ பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு.
முன்னூ மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தேழு விண்ணப்பங்களில் இருநூற்று அறுபத்தைந்து பேர் தேர்வாகி திருச்சியில் எழுத்து தேர்வெழுதி பிறகு நூற்றி மூணு பேர் கலந்து கொண்ட நேர்முக தேர்வில் இறுதியாக தேர்வான முப்பத்தி ஒன்பது பேரில் என்னையும் தேர்வு செய்து என் பத்தாண்டு கடின உழைப்பையும் அங்கீகரித்தது என் தாய் வீடான விகடன் அப்படின்னு சொல்லி இவர் மாணவ பத்திரிகையாளராக தேர்வு பெற்றதை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இவருடைய ஒவ்வொரு அனுபவமும் ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்குது. இதில் நான் ரொம்ப இவருடைய பணிந்துரையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கு நாம் நான் முகநூல் மூலமாக நட்பு கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோவாலாம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய அற்புதமான மனிதர்களை பற்றி ஒரு வார்த்தை ஒரு பேரலில் எழுதியிருக்காரு. இப்போது கூட பார்க்கிறேன், ஜோக் எழுதி கொண்டிருந்த கீழை அ அது கதிர்வேல், புதுவண்டி ரவீந்திரன், திருப்பூர் சாரதி போன்றோர் சிறுகதைகளும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ரா ரமேஷ் பாபு கவிதைகள் எழுதி கொண்டிருக்கிறார். நாளை கிடைக்கும் பலாக்காயை விட கனவு கொண்டே இன்றைய கலாக்காயை சுவைத்து செல்லும் சாணக்கியத்தனமாகவே அதனை நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. இந்த பெயர்களெல்லாம் இப்போது எனக்கு ரொம்ப நெருக்கமான பெயர்கள் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவர் வந்து துளசி ஐயா வாண்டையாரை பேட்டி எடுத்த அனுபவத்தை பற்றி சொல்லியிருக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நண்பர்கிட்டருந்து வாங்கின டேப் ரெக்கார்டரையும் நண் நண்பர்கிட்டருந்து வாங்கின ஏற்கனவே புகைப்படம் எடு எடுத்து ரெண்டு ஒரு ஃபில்ம் மட்டும் பாக்கி இருக்கக்கூடிய ஒரு கேமராவை வச்சுக்கிட்டு இவர் அவங்கள பஸ்ஸில் ஏறி அவரை பேட்டி எடுக்க போயிருக்காங்க. அவர் ஒரு அரசியல் ஆளுமையாக இருக்கிறவரை. அப்போது ஃபோட்டோவில் ஃபில்ம் தீந்துடுது. அதே போல் டேப் ரெக்கார்டர் சிக்கி போயிடுது. ஒரு ஒரு கேள்விக்கு பதில் அளிக்கும் பொழுதே சிக்கி சிக்கி இருக்குது. இவர் தன்னுடைய நினைவில் இருந்ததை வச்சு அதை திரும்பவும் அழகாக எல்லாத்தையும் திரும்ப கொண கொணர்ந்து எழுதி அந்த பேட்டியை வெளியே கொண்டு வந்த தன்மை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கும் அன்னைக்கு இருந்ததுக்கும் அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் எந்த அளவுக்கு சின்சியராக இருந்திருக்காங்க, எந்த அளவுக்கு தேடி போயிருக்காங்க, எவ்வளவெல்லாம் சிரமப்பட்டிருக்காங்க. பத்திரிகை தொழில் அப்படிங்கிறது நம்ம ஒரு வாசகனாக ஒரு அல்லது ஒரு சின்ன சின்ன எழுத்தாளராக பார்க்குறத விட பத்திரிகை தொழிலுக்குள்ளார இருந்து அதில் பெரிய பெரிய ஜாம்பவான்களுடைய ஆசீர்வாதத்தையும் குட்டுகளையும் பெற்று தன்னை வலுப்படுத்திக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு உரு உருவெடுத்து இன்றைக்கி புத்தகம் இந்த புத்தகத்தின் மூலமாகவும் எல்லாராலையும் அறியப்படக்கூடிய இந்த தேதி வரைக்கும் தன்னோட தன்னை தன்னை அப்படியே தக்க வச்சிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆளுமையோட எழுத்தாக அதை நான் பார்க்குறேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இவர் ஒரு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாகவும் நெகிழத்தக்கதாகவும் அதே சமயத்தில் ஒரு குறும்பு நிறைந்த விஷயமாகவும் சுஜாதா மாதிரி சுஜாதா சொன்ன மாதிரி இவர் ஒரு துணுக்கு எழுதி போட்டிருக்காரு. அது பிரசுரமாயிருக்கு குமுதத்தில். அதை பற்றி இவர் எழுதியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது படிக்கும்போது. இவர் செய்த அந்த சின்ன சிறுபிள்ளைத்தனமான அந்த விஷயம் வந்து அதை மறைக்காமல் ஒழிக்காமல் இப்போ வெளிப்படுத்தியிருக்கிறது ரொம்ப இதாக இருக்குது. செய்தியாளர்களுக்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அது வந்து கொடுத்துருக்காங்க கடைசியில். அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப அற்புதமான தகவலாக இருக்குது. இது எழுத்தாளர்களுக்கும் உதவும் நிச்சயமாக. பத்திரிகைகளின் பார்வையில் அப்படின்னு சொல்லிட்டு தினத்தந்தி, தினமலர், துக்ளக், கல்கி, அந்திமழை இதில் எல்லாம் வந்து ஒரு எல்லாத்தையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க இவரோட புத்தகத்தை பற்றி. அது ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பின்னாடி இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து எல்லாருக்கும் உபயோகக்கூடியதாக இருக்குது. எப்படி வந்து கையாளலாம், தங்களுடைய அனுபவங்களை, தங்களுடைய தொழில்துறையில் எப்படி தங்களுடைய அனுபவங்களை வந்து சிறப்பாக கையாளலாம் அப்படிங்கிற விதத்தில் அவர் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதே போல் ஒரு விகடனில் ஒரு ஜோக் வெளியிட்டு அது பிரச்சனையாச்சு. அப்போது அப்போது விகடன் ஆசிரியர் வந்து ஜெயிலுக்கு போன போது அவருடைய அனுபவங்கள் அதையெல்லாம் வந்து ரொம்ப அழகாக விவரிச்சிருக்காரு. சொல்லப்போனால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அந்த புத்தகத்தை பற்றி. ஸோ மனம் கவரக்கூடிய ஒரு ஒரு எளிய நபருடைய மிக வலிமையான எழுத்து இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகமாக இப்போதைக்கு இருக்குது. இதை பல முறை படிக்கலாம். ஒரே ஆற்றில் இரண்டு முறை இறங்க முடியாதுன்னு ஜென் சொல்கிறது போலவே இந்த புத்தகம் ஒவ்வொரு முறையுமே நமக்கு புது அனுபவத்தை தரும். நன்றி.